இன்றைக்கி நம்ம mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நிவினும் காவேரியும் மீட் பண்ணுறாங்க. அப்போ நிவின் சொல்கிறாரு, என்ன காவேரி உனக்கு எதுவும் கஷ்டமாக எது இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது காவேரி சொல்கிறாங்க, ஏன் அப்படி சொல்கிறீங்க, நான் நல்லா தானே இருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பாருங்கள், நீங்கள் யாரையாவது கல்யாணம் பண்ணிவிட்டு நீங்கள் நிம்மதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னோடய லைஃப் அவ்வளோதான், செட்டில் ஆயிடுச்சு, நான் விஜயோட சந்தோஷமாக தான் இருக்கேன். எப்போ நீங்கள் வந்து வேறு ஒரு பொண்ணோட மணவரைக்கு போனீங்களோ அப்போயே என் மனசுலேருந்து உங்களை நான் இது பண்ணிட்டேன். நான் அதுக்கப்புறம் உங்களை பற்றி நினச்சி கூட பார்க்கல. இப்போயுமே என் மனசில் எந்த ஃபீலிங்ஸுமே இல்லை. நிவின் நீங்கள் கண்டிப்பாக யாரையாவது கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்கிறாரு. அதுக்கு நிவின் சொல்கிறாரு, எனக்கு எல்லாமே தெரியும் காவேரி, நீ என்கிட்ட நடிக்காத, எல்லாமே எனக்கு விஜய் சொல்லிட்டார், இது ஒரு அக்ரிமெண்ட் மேரேஜ் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் காவேரிக்கு சரியான கோவமாக போயிடுது. என்ன இது இப்படி சொல்லியிருக்காரு இந்த விஜய், இவருக்கு எவ்வளோ திமிரு, அவர் வந்துக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்னோடய வாழ்க்கையை நான் பார்த்துக்கறேன், அப்படி நான் வந்து ஒரு வருஷம் ஆனால் கூட நான் அதுக்கப்புறம் உங்களை கல்யாணம் பண்ணுற ஐடியாவே இல்லை. என்னை அவ்வளோ கேவலமான பொண்ணுன்னு நீங்கள் நினச்சிட்டிங்களா? அப்படி ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட வந்து நான் வாழுவேன்னு, அதுக்கப்புறம் விஜயோட வாழ்க்கை எப்படி ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் என்னோடய வாழ்க்கை என் குடும்பத்தோடு தான் இருக்குமே தவிர உங்களோட இருக்காது. நிவின், நீங்கள் வந்து வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு நிவின் ரொம்ப ஷாக்காகி போயிடுறாரு. இவ வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்தால் கூட நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டா போலயே, ஏன் இப்படி சொல்கிறா? அதோட நிவின் எவ்வளவோ பேசி பார்க்குறாரு. இல்லை காவேரி, நான் உன்னை எதுவுமே நினச்சிக்கிற மாட்டேன், நான் உனக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், தயவு செஞ்சு நீ என்னோட வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு நிவின் காவேரி சொல்கிறாங்க, இல்லை நிவின், நான் கண்டிப்பாக நான் போய் எங்கேயாவது சாகுவேனே தவிர உங்களோட நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்த்தா விஜய் வந்து அந்த டைம் வந்துடுறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் போய்கிட்டு இருக்க கான்வர்சேஷனை அவர் கவனிக்கிறாரு. ஐயோ, நம்ம சொன்னதை இவன் வேற சொல்லிட்டானே, இவன் சும்மாவே நம்மளை போட்டு வச்சு செய்வான், இதில் இவன் வேற சொல்லிட்டாளே, இப்போ வீட்டுக்கு வந்து நம்மளோட என்ன பண்ண போகிறாளோ தெரியலையே, இந்த நிவின்ட்ட சொன்னால் தப்பாக போச்சு அப்படின்னு, சரி நம்ம கொஞ்சம் நேரம் என்ன நடக்குதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பார்த்தா காவேரி சொல்கிறாங்க, எனக்கு விஜய் வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவரோட நான் வாழ்கிறேனோ வாழலையோ, நான் அதுக்கப்புறம் வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணுற ஐடியா எனக்கு இல்லை. எனக்கு ஒரு தடவை தாலி கட்டினது அவர் தான், அதுக்கப்புறம் நான் மறுபடியும் போய் வேறு யாரோடையா தாலி கட்டி நான் வாழ்கிறதுக்கு அவ்வளோ சீப்பான பொண்ணுலாம் எனக்கு கிடையாது. அதுக்கப்புறம் அவரை ஏற்றுக்கறலைனாலும் கூட நான் என்னோடய வாழ்க்கையை மட்டும் தனியாக நான் மூவ் பண்ணுவேனே தவிர உங்களோட வந்து வாழ மாட்டேன். நான் அவரை நினச்சிட்டு நான் தனியாகவே இருந்துக்கிருவேன். அவர் தான் எனக்கு என்ன தான் இருந்தாலும் அவர் தான் எனக்கு கல்யாணம் பண்ணி அவர் தான் என்னோடய புருஷன். அதுக்கப்புறம் அவரோட தாலியை நான் கழட்டினாலும் அவரோட நான் விலகி போனாலும் சரி, நான் வந்து தனியாக தான் இருப்பேனே தவிர உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேன்னு சொல்கிறா. அதை கேட்டுட்டு விஜய்க்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. நம்ம என்னமோ நினச்சோம் இவ வந்து அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையை தேடிக்கிருவான்னு, இவ என்னென்னா இப்படி சொல்கிறாளே, இவ ஒரு பொண்ணோட லைஃப்பையே நான் எப்படி ஸ்பாயில் பண்ணிட்டோமே, இவளோட நம்மளால் வாழவும் முடியாது, இவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் நம்ம ஏற்படுத்தி கொடுக்க முடியாது போலயே. ராகினியோட அஜயோட கல்யாணத்துக்கு ஓகே சொன்னதே நிவினோட நம்ம இவளை சேர்த்து வைக்கிறதுக்காக தான் நான் ஓகே சொன்னோம், இப்படி இவ சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. அங்கே பார்த்தா ஒரு டைரி இருக்குது. அந்த டைரி எடுத்து படிக்கிறாரு. அதில் பார்த்தா அவள் அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவள் முழுக்க முழுக்க விஜயை பற்றியே தான் ஒவ்வொரு நாளும் எழுதியிருக்கா. இவர் ரொம்ப கோவப்படுற டைப்பாக இருந்தாலும் இவர் ரொம்ப ஸ்வீட்டு தான், என்னை நல்லாவே பார்த்துக்கிறாரு. ஸ்டார்டிங்கில் எங்களுக்கு பிடிக்காம போனாலும் அவரோட லவ் சுச்சுவேஷன் எல்லாத்தையுமே சொன்னபோது எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஒரு அம்மா இல்லாத குழந்தையா அவர் எப்படி வளர்ந்துருப்பார், அதுக்கப்புறம் அவர் லவ் பண்ணி அதுலேயும் ஃபெயிலியர் ஆகி அந்த பொண்ணையே அவ்வளோ அம்மா மாதிரி நினச்சி அவங்கள விட்டுட்டு போனதுனால தான் அவர் இந்த நிலமையில வந்து நிற்கிறாரு. அவரை வந்து நான் நல்லா பார்த்துக்கிறணும், அவரோட 8 மாதம் நான் இருந்தாலும் அவரை வந்து இன்னுமே நான் நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிறணும், அவரை விட்டு போகும்போது நான் ரொம்பவே கஷ்டப்படுவேன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. விஜய் பார்த்துட்டு அப்போ ஒரு வார்த்தை கூட நிவினை பற்றி அவள் எழுதவே இல்லையே, அப்போ நிவின் அவள் வந்து சுத்தமாக வந்து மறந்துட்டா, நம்மளோடய அவள் வாழ ஆரம்பிச்சிட்டா, நம்மளுக்கு தான் இதுவரை நம்மளுக்கு தெரியலையா, ஆனால் என்னால் அவளை எப்படி லவ் பண்ண முடியும், திரும்ப என்னால் எப்படி ஒரு காதல் வாழ்க்கைக்குள்ளே நான் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. என்னை மன்னிச்சிரு காவேரி, நீ இவ்வளவு என் மேலே அன்பாக இருந்து இவ்வளவு அக்கறை எடுத்து என்னை நீ பார்த்துக்கிற, ஆனால் உன்னை என்னால் கல்யாணம் பண்ண முடியாது, திரும்ப நான் என்னால் கல்யாணம் பண்ணி அந்த லைஃபுக்குள்ளே என்னால் வரவே முடியாது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அப்படியே கண்ணெல்லாம் தொடச்சி விட்டு பார்த்துட்ருக்காரு. காவேரி வர்ற சவுண்டு கேட்கவும் மேலே வச்சிடுறாரு டைரியை. காவேரி உள்ளக்க வந்து செம்மையாக திட்டுறாங்க. திட்டவும் இது நம்ம பண்ணது தப்பு தான், அவகிட்ட எதுவும் நம்ம வாய் கொடுக்காம இருந்தாலே அவள் பேசாமல் விட்டுருவான்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்கார். என்ன விஜய் சார் அமைதியாகவே இருக்கீங்களே, எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களா, இப்படி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் தாத்தாட்ட சொல்லிவிட்டு நான் கிளம்பி போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த எபிசோட் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.